மக்களே வணக்கம். கேஆர்எம் என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன். இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்த பொருள் எப்படி நம்ம வாங்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே courier அனுப்பிச்ச பில்லு தான், சரிங்களா? நாங்கள் கொரியருக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே அன்னன்னைக்கு courier அனுப்புகிற பில்லு இதில் வரும். ஸோ நேற்று அனுப்பிச்ச பில்லுலேருந்து ஒரு பில்லு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செக் பண்ணுவோம், சரிங்களா? அது எப்படி ட்ராக் பண்ணுறதை காமிக்கிறேன். இது ஜஸ்ட் அவங்க அட்ரஸ்ஸு அட்ரஸை விட்டுருங்க. இம்யூனிட்டி பூஸ்டர் ரெண்டு லிட்டரும் காஃப் சிரப் வந்து ஒரு லிட்டரும் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பேக் பண்ணி இதுமாரி அவங்களுக்கு பில் போட்டுருவோம். இதில் இந்த அட்ரஸ் அட்ரஸுக்கு பக்கத்தில் ஒரு பில் இருக்குது பாருங்க, ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் பாருங்க. இதுதான் அந்த S T courier sticker. இந்த நம்பரை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அந்த பார்கோடு நீட் நீட்டாக கருப்பு கலரில் கோடு இருக்குது பார்த்தீங்களா, S T courier the people choice சொல்லிட்டு அது கீழே ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஒரு நம்பர் இருக்குது பாருங்க. அந்த நம்பர் எடுத்துக்கணும். ஃபைவ் எயிட் டபுள் ஒன் அதை நான் எடுத்துக்கிட்டேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரோம் கூகுள் கூகுளுக்கே போயிடுங்க. கூகுளில் போயிட்டு S T courier tracking அப்படின்னு டைப் பண்ணுங்க. நான் இதனுடைய லிங்க்கு கீழே நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை டச் டச் பண்ணாலுமே அந்த பேஜுக்கு போயிடும். வேற வேற வெப்சைட் பேஜுக்கு போகாம அந்த பேஜுக்கு கரெக்டாக S T courier பேஜுக்கு போயிடும். முதல்ல காமிக்கிறதை கிளிக் பண்ணிக்கங்க. இதில் எடுத்த உடனே என்டர் A W P நம்பர்னு இருக்கு பாருங்க. இந்த A W P நம்பர்ல தான் இங்கே ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த number five eight double one zero seven six nine. ஒரு பென் எடுத்து நான் எழுதி வச்சுக்கிட்டேன். அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணுறேன், ஓகேங்களா? நம்பரை கொடுத்துட்டு ஜஸ்ட் சர்ச்னு மட்டும் கொடுங்க. அது எங்கெங்க மூவ் ஆயிருக்கு, எப்போ புக் ஆயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஆறாம் தேதி ஆறரை மணிக்கு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. நம்ம அஞ்சரை மணிக்கு இங்கே வந்து எடுத்துட்டு போனாங்க நம்ம கடையில இருந்து. ஆறரை மணிக்கு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க காட்டாங்குளத்தூர்ல. ஆறரை மணில இருந்து நைட்டு ஒன்பதரைக்கெல்லாம் இங்கிருந்து மூவ் ஆகிறதா காமிக்குது. செங்கல்பட்டுல செங்கல்பட்டுக்கு போயிடுச்சு ஒன்பது மணிக்கு. அங்கிருந்து சேலத்துக்கு மூவ் ஆகுது. சேலம் ஹப் அவங்களுடைய அட்ரஸ்க்கு தான் போகுது. ஆஹ் சேலம் ஹப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு காமிக்குது. காலையில அதுக்கு அடுத்த நாள் ஏழா ஏழாம் தேதி காலையில எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கேன் அடிச்சிருக்காங்க பாருங்க. சேலம் ஹப்ல இருந்து அடிச்சிருக்காங்க. சேலம் ஹப்ல இருந்து குகை டெலிவரி ஒன்லி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பேரு குகை, அங்க வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகுது. ஸோ ஃபுல் அப்டேட் இதுல வந்துடும். கடைசி அந்த அந்த அவங்க பிளேஸ்க்கு குகைன்னு போய் போனதுக்கு அப்புறம் அவுட் ஆஃப் டெலிவரின்னு வந்துடும். அதுலேயே கான்டாக்ட் நம்பர்லாம் காமிக்கும். இன்கேஸ் கான்டாக்ட் நம்பர் காமிக்கல அப்படின்னா திருப்பி வாங்க. உங்களுடைய பின்கோடு, இப்போ அந்த அக்காவுடைய பின்கோடே வந்து பார்த்தீங்கன்னா six three six zero one zero அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு மேலே பாருங்க, இந்த எஸ்டி கொரியர்லேயே இந்த awb number இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக கீழே தள்ளினீங்கன்னா சரி சர்வீசபிள் ஏரியான்னு இருக்கு பாருங்க. யூஸ்ஃபுல் லிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கீழே இருக்கு பாருங்க சர்வீசபிள் ஏரியா. இந்த சர்வீசபிள் ஏரியாவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேலே என்டர் பின்கோடுன்னு கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்களுடைய பின்கோடே போடுறேன், six three six zero one zero. இதை கொடுத்துட்டு சர்ச்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஊருடைய பின்கோடு ப்ளஸ் அட்ரஸ்ஸு ப்ளஸ் யார் சர்வீஸ் சென்டர் ஓனர் பேர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஃபோன் நம்பரோட வந்துடும். இப்போ அவங்க ஊர் என்ன என்ன ஊரோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஊர் என்ன ஊர் கொடுத்துருக்காங்க, கொண்டாலம்பட்டின்னு கொடுத்துருக்காங்க, சேலம் டிஸ்ட்ரிக்ட் கொண்டாலம்பட்டி. இப்போ இதில் கொண்டாலம்பட்டி எங்கே இருக்கு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க கொண்டாலம்பட்டி செகண்ட்லே. இதில் அந்த ஆஃபீஸுடைய அட்ரஸ் ஸ்ரீ இன்டர்நேஷ்னல் இருபத்தி நாலு பை எழுபத்தி ரெண்டு மணக்காடு பூங்காடு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுடைய பின்கோடுக்கு மொபைல் நம்பரோட கொடுத்துட்டாங்க, double nine double four six five six four five four த்ரீன்னு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இது மாதிரி எனக்கு காட்டாங்குளத்தூர்ல ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரணும், வந்துடுச்சுங்களா, வந்துட்டு வந்ததுனால தான் உங்களுக்கு இங்கே வந்து அப்டேட்டே காமிக்கும், இல்லைன்னா காமிக்காது உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த அப்டேட் நம்பர் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், பொருளை போயிட்டு கேட்டு வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், புக் பண்ணி உடனே நாங்கள் பில் அனுப்புகிறோம் அப்படின்னா உடனே எல்லாம் உங்களுக்கு காமிக்காது, அடுத்த நாள் தான் காமிக்கும். நான் இன்னைக்கு தான் புக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு மெசேஜ் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் தான் காமிக்கும். அடுத்த நாள் ஒரு காலையில பத்து மணிக்கு மேல நீங்க ட்ராக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வர வேண்டிய பிளேஸ்க்கே வந்துடும். நைட்டு ஃபுல்லா வண்டி டிராவல்ல இருக்கும், அவங்க ஸ்கேன் அடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அதுல அப்டேட்டே ஆகும். ஸோ அதனால ஒரு minimum one or two days எடுத்துக்கும். நான் நைட்டு புக் பண்றேன்னா அடுத்த நாள் பத்து மணிக்கு கிடைச்சவங்களும் இருக்காங்க, அன்னைக்கு ஈவினிங் கிடைச்சவங்களும் இருக்காங்க, அது ஒரு நாள் கழிச்சு கிடைச்சவங்களும் இருக்காங்க. ஸோ வண்டியுடைய மூவ்மெண்ட்டை பொறுத்து டிராவலிங்கை பொறுத்து மாறுபடும். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு நாள் ஆகியும் கிடைக்கல, ரெண்டாவது நாளும் கிடைக்கல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் இது மாதிரி பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன் எனக்கு கிடைக்கலன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? இப்படி தான் ட்ராக் பண்ணணும், பொருள் இப்படி தான் வாங்கணும். கீழே லிங்க்ஸ் கொடுத்துருப்பேன், எப்படி யூஸ் பண்ணணுன்றதை அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன சந்தேகம் வந்தாலும் எனக்கு மெசேஜ் போட்டு விடுங்க, உடனே எங்கள் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. மேனேஜர் எல்லாத்தையும் அதை பார்த்துப்பாங்க. சரிங்களா? என்ன சந்தேகம் இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ போடுங்க. எல்லாத்துக்கும் கால் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு எல்லாமே மெசேஜ் ரிப்ளைல வாட்ஸ்அப்பில் தேவையான டீட்டெயில்ஸ் வீடியோவோட கொடுக்குறேன், இமேஜோட கொடுக்குறேன். சரிங்களா? எதாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணுறேன். எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இதை வாங்கணும், எப்படி இதை போடணும், அசோலா எப்படி போடணும், கோழி வலை எப்படி கட்டணும், எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்ட கொடுத்துருக்கேன். லிங்க் எல்லாமே கொடுத்துருப்பேன். உங்களுக்கு அனுப்புகிற மெசேஜ் எதுவும் வேஸ்டான மெசேஜ் கிடையாது. இமேஜ் இதுமாரி courier பில்லு போட்ட உடனே உங்களுக்கு அது மாதிரி இமேஜ் அனுப்பிச்சி கொடுப்பேன்.
நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இது மாதிரி தான் இருக்கும் இமேஜ். இதில் ஆர்டர் கொடுத்த பொருள் எப்படி ட்ராக் செய்யுது இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. ட்ராக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ கோழி மருந்து வாங்கிருக்கீங்கன்னா கோழி மருந்து எப்படி கொடுப்பது இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கலாம். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து எப்படி கொடுக்கணும் போகணும் அப்படின்றது டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அதில் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அது ப்ளே ஆகும், நீங்கள் அதை பார்த்துக்க வேண்டியதுதான். இல்லை கோழிக்கு வலை கட்டணும் அப்படின்னா கோ இங்கே பாருங்க, கோழி வலை எப்படி வலை வலை எப்படி கட்டுவது இதை கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாக வலை எப்படி கட்டுறதுன்றது உங்களுக்கு வீடியோ போயிடும். நீங்கள் அதிலிருந்து என்ன பண்ணலாம், பார்த்து வலையை நீங்கள் கட்டிக்கலாம். எனக்கு நெட்டுங்க ஸ்லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இது மாதிரி வந்துடும்.
How about getting your ship?
ஓகேங்களா? இல்லை எனக்கு வந்து குரூப்பில் ஏதாச்சும் குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும்னா கோழி மருத்துவ குரூப் லிங்க் இதை கிளிக் பண்ணிங்கன்னா குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் ஆகிக்கும் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி ஜாயின் ஜாயின் ஆனதுனால ஓப்பன் ஆகுது. இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் பார்த்துக்கலாம். இவ்வளோதான் விஷயம். வேறு எதனா சந்தேகம்னா கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி.